தமிழ்நாடு அரசு மாவட்ட வாரியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நூலக உதவியாளர் வேலையை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10th, +2, diploma, degree, உங்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சதுனால நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் இதுக்கான சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 35,000 வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியே வந்து இருக்கும். அண்ட் எஜுகேஷன் தகுந்த மாதிரியும் உங்களுக்கு வந்து சேலரி வந்து இருக்கும். அண்ட் இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 20/3/2025 அன்னைக்கு வரைக்கும் நீங்கள் ஆஃப்லைன் மூலிமா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலவிதமான வேலைகளை வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து யாரும் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ கைஸ், இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமும் உள்ளே வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாப்போட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதோட நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். அதுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ், மாவட்ட வாரியாக வந்திருக்கக்கூடிய உதவியாளர் வேலைவாய்ப்போட ஜாபோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் அப்ளை பண்ணுற அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இது டேரெக்டாக இப்போ எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. மற்ற டிஸ்ட்ரிக்டெல்லாம் வரும்போது கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவோம். இந்த நோட்டீஸ்ன்றதை நீங்கள் கிளிக் பண்ண உடனே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீசெண்டாக வந்து லேப் டெக்னீஷியன் கிரேட் 3க்காக வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்டிகேஷனல் தெரபிஸ்ட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட்டுக்காக உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸ் ஒர்க்கருக்காகவும் and data assistant and program management assistant and AYUSH doctor and இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூனியர் போர்டில் வந்து உங்களுக்கு இது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அது மட்டும் கிடையாது, இன்னும் நிறையவே உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வியூஸ்ன்றதை நீங்கள் கிளிக் பண்ண உடனே நமக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து டவுன்லோட் ஆயிரும். அந்த நோட்டிஃபிகேஷனோட லிங்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இது தஞ்சாவூர் மாவட்டத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிடிஹெச்லேருந்து உங்களுக்கு டேரெக்டாக வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் மூலியமாக தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணி ஆகணும். 20/3/2025 அன்றைக்கி ஈவினிங் 6 o'clock வரைக்கும் உங்களுக்கு வந்து டைம் இருக்குது. அன்றைக்கி வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஆய்வக அதாவது லைப்ரரி டெக்னீஷியன் கிரேட் 3க்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 வேக்கன்சி வந்து காலியாக இருக்குது. இதுக்கான ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்லேருந்து அப்ரூவ்டு இருக்குது. அந்த ஏஜ் லிமிட் வரைக்கும் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட்டாக வந்து நீங்கள் ஹையர் செகண்டரி வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிப்ளமோ இந்த மெடிக்கல் லைப்ரரி இந்த டெக்னாலஜி இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 2 இயர் கோர்ஸோட சர்டிஃபிகேட் இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி 13,000 வரைக்கும் உங்களுக்கு சேலரி வந்து இருக்கும். ஆனால் இந்த 3 வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா 3 இடத்துல வந்து இருக்குது. தஞ்சாவூர் அண்ட் கும்பகோணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த ஊரில் இருக்குது அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் வந்து இந்த கீழவே நோட்டிஃபிகேஷன் கீழவே வந்து கொடுத்துருக்காங்க.
அதையே டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுடைய பெயரை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆங்கிலம் அண்ட் இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா, சாரி, தமிழ்லையும் இங்கிலீஷில் வந்து நீங்கள் என்ட்ரி பண்ணி ஆகணும். உங்களுடைய தொலைபேசி எண், உங்களுடைய தந்தையின் பெயர், உங்களுடைய முகவரி அண்டு கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா 10th +2 நீங்கள் எது படிச்சிருந்தாலும் உங்களுடைய மார்க் அண்ட் பர்சன்டேஜ் வந்து நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் டிப்ளமோ டிகிரி நீங்கள் படிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து அதை என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு முன் அனுபவம் இருந்தால் எஸ்ன்னு கொடுங்க, இல்லைனா நோன்னு கொடுத்துக்கோங்க. அவங்களுடைய பர்மனெண்ட் அட்ரஸ் வந்து நீங்கள் தெளிவாக வந்து கொடுத்தாகணும். ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் மூலியமாக தான் உங்களுக்கு ரிப்ளை வந்து உங்களுக்கு போஸ்ட் மூலியமாக தான் ரிப்ளை வரும். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு எதுக்காக வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்குபேஷனலுக்கு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 பணியிடங்கள் வந்து ஒப்பந்த அடிப்படையில் வந்து கொடுக்க போகிறாங்க. 20/3/2025 அன்னைக்கு ஈவினிங் 5 o'clock வரைக்கும் உங்களுக்கு டைம் வந்து இருக்குது. இது இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தற்காலிகமாக தான் உங்களுக்கு வந்து வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்பெஷல் எஜுகேஷன் தெரபிஸ்ட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேகன்சி வந்து காலியாக இருக்குது. 40 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேச்சுலர் ஆஃப் டிகிரி, அப்படி இல்லைன்னா மாஸ்டர் டிகிரியில் நீங்கள் ஸ்பெஷல் எஜுகேட்டர் இன்டெலிஜென்ட்டில் யூஜிஓ அல்லது சிஓ இதை நீங்கள் முடிச்சிருந்தா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். 23,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி இருக்கும். ஆக்குபேஷனலுக்கு தெரபிஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேகன்சி வந்து காலியாக இருக்குது. பேச்சுலர் ஆஃப் டிகிரியோ அல்லது மாஸ்டர் டிகிரியோ நீங்கள் முடிச்சிருந்தா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். 23,000 ரூபாய் பர் மந்த் வந்து சேலரி இருக்கும். இந்த ஜாப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்ப வேண்டிய அட்ரஸ்லேருந்து முதற்கொண்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷனே வந்து கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தெரபிஸ்ட் அசிஸ்டண்ட்டுக்காக உங்களுக்கு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து யாரும் மிஸ் பண்ணாதீங்க. சோசியல் ஒர்க் இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். இதில் டிஸ்பென்சருக்காக, அதாவது மருத்துவ வழங்குனருக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 வேக்கன்சி வந்து காலியாக இருக்குது. இதுவும் உங்களுக்கு கான்ட்ராக்ட் பேஸில் தான். டி ஃபார்மசியோ அல்லது பி ஃபார்மசியோ நீங்கள் முடிச்சிருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் மல்டி பர்பஸ் ஒர்க்கருக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 வேக்கன்சி வந்து காலியாக இருக்குது. 8th நீங்கள் பாஸாக இருந்தாலும் சரி, ஃபெயிலாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு பர் டே வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபாய் சேலரி வந்து இருக்கும். ஆனால் தெரபிஸ்ட் அசிஸ்டண்ட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மேலுக்கு ஒரு வேக்கன்சியும் ஃபீமேலுக்கு 3 வேக்கன்சியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக 4 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் டிப்ளமோவில் வந்து பார்த்தீங்கன்னா நர்சிங் தெரபிஸ்ட் கோர்ஸ் நீங்கள் முடிச்சிருந்தால் அந்த சர்டிஃபிகேட் உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது இவங்க கொடுத்துருக்கிற எல்லா ஜாபுக்கான லொக்கேஷன், எந்த ஹாஸ்பிட்டலில் வந்து ஒர்க்கிங் இருக்கும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து கொடுத்துருக்காங்க. Government primary health secretary and health சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா சித்தாதுக்கு அசிஸ்டண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை செய்கிற மாதிரி இருக்கும். இந்த ஜாபுக்கான லொக்கேஷன் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்க, உங்களுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் எதுக்கு தகுதியாக இருக்கீங்க, அந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் மேனேஜருக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேகன்சி வந்து காலியாக இருக்குது. மினிமம் பேச்சுலர் ஆஃப் டிகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா பிஹெச்எம்எஸ்ஓ அல்லது எம்டிஓ நீங்கள் முடிச்சிருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். வித் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து இருக்கணும். எம்எஸ் ஆஃபீஸ் இருந்தாலும் சரி, MS Word, MS PowerPoint and MS Excel இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருந்தாவே போதும். பிஜி டிகிரி நீங்கள் குவாலிஃபிகேஷன் இருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். 30,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு மாத ஊதியம் வந்து இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தரவு உதவியாளருக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன், தரவு உதவியாளர்னா டேட்டா அசிஸ்டன்ட் தான். இதுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் வந்து ஐடிஐ ரிலேட்டடாக அல்லது BTech, CS, IT, BCA, BBA, BSc IT and கிராஜுவேஷனில் நீங்கள் ஏதாவது 1 இயர் நீங்கள் டிப்ளமோ சர்டிஃபிகேட் இருந்தாலும் கோர்ஸ் சர்டிஃபிகேட் இருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட்டாக வந்து கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து தெரிஞ்சிருக்கணும், எம்எஸ் ஆஃபீஸை பற்றி தெரிஞ்சிருக்கணும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் அண்ட் தமிழை வந்து டைப்பிங் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அந்த சர்டிஃபிகேட் இருந்தால் உங்களுக்கு மாதந்தோறும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதுக்கான அப்ளை பண்ணுறதுக்கான எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷனில் எல்லாமே வந்து கீழே வந்து லாஸ்ட் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது 7/3/2025 வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்தோம். ஆயுஷ் மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ்க்காக உங்களுக்கு யோகாக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 34,000 ரூபாய் சேலரியோட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ்சில் நீங்கள் டிகிரியோ இல்லது டிஎஸ்எம்எஸ்ஓ எம்சிஓ இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தோம். அண்ட் ஆயுஷ் மெடிக்கல் டாக்டர் சித்தார்த்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராக்ட் பேஸில் 4 வேகன்சி இருக்குது. எம்டி அல்லது பிஎஸ்எம்எஸ் நீங்கள் முடிச்சிருந்தா 40,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியே வந்து இருக்கும். ஸோ கைஸ், இதே மாதிரி எந்த விதமான கவர்மெண்ட் ஜாப் இருந்தாலும் சரி, எந்த விதமான நோட்டிஃபிகேஷன் இருந்தாலும் சரி, நம்ம சேனலை வந்து உடனுக்குடனே அப்டேட் பண்ணுவோம். ஸோ கைஸ், நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். So guys, thank you.